நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. சிறையில் பக்கத்து அறையில் இருந்த பெண்ணை தொடமல் கர்ப்பமாக்கிய நபர் மருத்துவ உலகை அதிர வைத்த சம்பவம். அமெரிக்காவில் உள்ள சிறையில் இரு கைதிகள் ஒருவரை ஒருவர் சந்திக்காமலேயே குழந்தை பெற்றெடுத்துள்ளனர். இது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. அமெரிக்காவில் மியாமியில் டர்னர் கில்ஃபோர்டு சிறை உள்ளது. இந்த சிறையில் கொலை குற்றத்தில் கடந்த 2020ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்ட டெய்சிலிங் என்னும் பெண் கைதி தனிமை சிறையில் அடைக்கப்பட்டு உள்ளார். அதே சிறையில் ஜோன் டெபாஸ் என்னும் ஆண் கைதி வேறு ஒரு குற்ற வழக்கில் மற்றொரு தனி சிறையில் அடைக்கப்பட்டு இருக்கிறார். இவர்கள் இருவரும் இதுவரை ஒருவருக்கொருவர் நேரில் சந்தித்தது கிடையாது. ஆனால் இருவருக்குள்ளும் தற்போது ஒரு குழந்தை பிறந்துள்ளது. இது சிறை நிர்வாகம் உள்பட அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. டெய்ஸி கடந்த ஜூலை மாதம் சிறையில் குழந்தையை பெற்றெடுத்துள்ளார். அப்போது சிறை நிர்வாகமும் மருத்துவர்களும் இதை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்து விசாரணை நடத்தியதில் அந்த குழந்தைக்கு டெபாஸ் தான் தந்தை என தெரிவித்துள்ளனர். மருத்துவ முடிவுகளும் டெபாஸ் தான் தந்தை என்பதை உறுதி செய்துள்ளது. இது குறித்து விசாரித்தபோது டெய்ஸி மற்றும் டெபாஸ் இருவரும் தனிமை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இருவரின் சிறையையும் ஏசி வெண்ட் இணைத்துள்ளது. இருவரும் அதன் வழியாக பேசி பழகியுள்ளனர். ஒரு கட்டத்தில் மேல் இருவருக்கும் இடையே நெருக்கமாக உறவு ஏற்பட்டுள்ளது. அப்போது டெபாஸ் தனக்கு குழந்தை பெற்றுக்கொண்டு தந்தையாக வேண்டும் என்று ஆசை இருப்பதாக டெய்சிலிடம் தெரிவித்துள்ளார். ஆனால் அதற்கு தற்போது வாய்ப்பு இல்லை என்று அவர் கூறியுள்ளார். இதை கேட்ட டெய்ஸி வருத்தம் அடைந்துள்ளார். பிறகு இருவரும் திட்டமிட்டுள்ளனர். அப்போது இவர்கள் வழக்கமாக பேசிக்கொள்ள பயன்படுத்தும் அந்த ஏசி வெண்டை பயன்படுத்தியுள்ளனர். டெய்ஸி அறையில் இருந்து டெபாஸ் அறைக்கு ஏசி வெண்டு மூலம் ஒரு பெட்ஷீட்டை அனுப்பி பார்த்துள்ளார். அது நேரடியாக டெபாஸ் அறைக்கு வந்துள்ளது. அதுவே அதனை இருவரும் பயன்படுத்தியுள்ளனர். டெய்ஸி தனது அறையில் இருந்து டெபாஸ் அறைக்கு பெட்ஷீட்டை அனுப்பியுள்ளார். டெபாஸ் தனது விந்து அணுவை ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு அந்த பெட்ஷீட்டில் கட்டி விடுவார். பிறகு டெய்ஸி அந்த கவரில் இருக்கும் டெபாஸின் விந்து அணுவை தனது பிறப்புறுப்பில் செலுத்தியுள்ளார். ஒரு நாளைக்கு 5 முறை என ஒரு மாதத்திற்கு இதனை அவர்கள் செய்துள்ளனர். இதைத் தொடர்ந்து அவர்கள் கர்ப்பமுற்று குழந்தை பெற்றெடுத்துள்ளார். இவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் ஒரு முறை கூட சந்தித்தது இல்லை என சிறை நிர்வாகத்தின் தெரிவிக்கின்றனர். அதே சமயம் குழந்தைக்கு நடத்தப்பட்ட மரபணு சோதனையில் டெபாஸ் தான் குழந்தைக்கு தந்தையை என்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.